சிட்னியில் நடந்து கொண்டிருக்கும் இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் ஃபைனல் டெஸ்ட், அதாவது டே 2 கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. 500 வருட ஹிஸ்டரி, மானம் காத்த ரிஷாப், ஆஸ்திரேலியா தோல்வி. டே 2 கதையோட சுருக்கத்தை வந்துட்டு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். இந்தியா வந்துட்டு முதல் இன்னிங்ஸில் 185 நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். சிட்னி ஆடுகளத்தில் 200 ரன் அடிக்கிறது மிகப்பெரிய கடினம்னு. முதல் பேட் பண்ணுற அணிக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதை விட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா பும்ரா லக்கி கேப்டன். ஓகேவா, முதலைக்கு தண்ணியில் பவர், அதாவது கேப்டனுக்கு வந்துட்டு பும்ரா பவர் என்றே சொல்லாங்க. தோனி மாதிரி லக்கில் பிறந்தவர் என்றே சொல்லலாம். எப்பேற்பட்ட சுச்சுவேஷனையும் சமாளித்து வின் பண்ணி கொடுத்துருவாருங்க. இதுவரை ஆஸ்திரேலியா மண்ணில் 295 ரன் வித்தியாசத்தில் எந்த ஒரு கேப்டனும் வின் பண்ணதில்லைங்க. ஓவரால் cricket கண்ட்ரி கேப்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் தான் அச்சாதனையை பதிவு பண்ணார். பட் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தவர் கையில் கொடுக்காம இந்த பேதியில் போவேன் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அவர்கிட்ட இருந்து கேப்டன்சியை வாங்கி 3 டெஸ்ட்டை முடிச்சு விட்டு போயிட்டான். ஓகே, இந்த டெஸ்ட் வின் பண்ணோம்னா டேரெக்டாக இந்தியா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் சென்று விடுவார்கள் என்றே சொல்லாங்க. ஆஸ்திரேலியா வந்துட்டு ஐசி வாலில் இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு செகண்ட் இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ணாங்க. நேற்றே வந்துட்டு பும்ரா பாலை கடைசி நேரம் சந்திக்காமல் ரொம்ப டிலே பண்ணிக்கிட்டு இருந்தார் கவாஜா. அதுக்கப்புறம் பயந்தவன் என்றைக்குமே வாழ்ந்த சரித்திரம் இல்லைங்க. கடைசி பந்தில் அவுட் ஆகிட்டு போயிட்டான்னு வைங்களேன். அதுக்கப்புறம் இந்த கான்ஸ்டோஸா அவன் வந்துட்டு முனைச்சிக்கிட்டு வந்தான். அவனை 23 ரனில் அவுட்டு. சிராஜ் வந்துட்டு சில்லு சில்லாக நொறுக்கிட்டாரு. கவாஜா 2, லபிசான் 2, steve smith டீசெண்டாக விளையாண்ட 31, ஹெட்டு 4, இந்த வெப்ஸ்டரா அவர் மட்டும் 57, அலெக்ஸ் கேரி டீசெண்டாக விளையாண்டாருங்க. நிதிஷ் ரெட்டி 2 wicket, Prasidh Krishna 3 wicket, Bumrah 3 wicket and Siraj நச்சு எடுத்துட்டாங்க. சீமர்ஸ்க்கு வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. என்ன பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. சிட்னி வந்துட்டு ஸ்பின்னுக்கு தான் எடுப்படும். ஆனால் இந்தியா வந்துட்டு ஸ்பின்னில் கிங் மேக்கர்னு புரிஞ்சு ஆடுகளத்தை முழுக்க முழுக்க சீமர்ஸுக்கு மாற்றிட்டானுங்க. அதாவது இயற்கையவே மாற்றி அமைச்சிருக்கானுங்க. அப்போ எந்த அளவுக்கு முட்டா பயலுன்னு பாருங்க, எந்த அளவுக்கு ஜெயிக்கிற வெறின்னு பாருங்க. சிட்னி ஆடுகளம் என்றைக்குமே சீமர்ஸ்க்கு அந்த ஒரு 50% ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஸ்பின்னுக்கு 50% ஒர்க் ஆகும். ஆனால் முழுக்க முழுக்க சீமர்ஸ்க்கே ஒர்க் ஆகுதுங்க. ஓகே, அடுத்து ஆஸ்திரேலியா 181க்கு சோழி முடிஞ்சு முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட்டு. இந்தியா 185க்கு முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட்டு. இன்னைக்கு இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸ், அதாவது ஃபைனல் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜெய்ஸ்வால் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பதிவு பண்ணியிருக்காரு, 22 ரன்னு. அதை வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ராகுல் 13 டம்மு டம்முன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். கோலி எதுக்கு வராரு ஏன் வராருன்னு இதுவரை யாருக்கும் புரியல. இங்கே இப்படியெல்லாம் நொட்டு நொட்டுன்னு விளையாண்டுக்கிட்டு இருந்தால் நோண்டி விட்டு போடுவாங்க. நொறுக்கிடுவோம்டான்னு சொல்லிட்டு அப்பளம் மாதிரி நொறுக்கிட்டாருங்க ஆஸ்திரேலியா பவுலர்ஸை. 500 வருட ஹிஸ்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. டெஸ்ட் ஃபார்மெட்டில் அதிவேகமாக 28 பந்தில் ஹால்ப் சதம் அடித்தது, அதாவது அரை சதம் அடித்த முதல் இந்திய பேட்ஸ்மேன் இவர் தாங்க. பிரித்து மேஞ்சிட்டாரு. 4 சிக்ஸர் 6 பவுண்டரி, வந்தாமலா போனா கூந்தல். அப்படி அடித்தா தான் சர்வே பண்ண முடியும்னு T20 ஃபார்மெட்டாக மாற்றிட்டாருன்னு வைங்களேன். மிரண்டு போயிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ஜடேஜாவும் அண்ட் வாஷிங்டன் சுந்தரும் இருக்காங்க. மானம் காத்திருக்காரு. இல்லாட்டினா 100 ரனில் ஜோலி முடிஞ்சிருக்குங்க. rishabh pant மட்டும் 61 ரன் அடிக்கலைன்னா இப்போ இந்தியா ஒரு 200 ரன்னு செட் பண்ணாலும் அதை எதிர்த்து சேஸ் பண்ணுறது மிகப்பெரிய கடினம். இந்தியா பக்கம்தான் வெற்றி பாயிண்ட் அதிகரிச்சிருக்கு. ஆஸ்திரேலியா தோல்வி அருகில் இருக்காங்க. ஏன்னா இந்திய சீமர்ஸோட பந்து வீச்சு அவங்களால சமாளிக்கவே முடியலைன்னு டிரேவிஸ் ஹெட்டே இன்னைக்கு மேட்ச் முடிஞ்ச பிறகு பேசியிருக்காருங்க. செகண்ட் டே முடிஞ்ச பிறகு ஓகே, இன்னும் இந்தியா லீடு 145, ஒரு 50 ரன் அடிக்க மாட்டாங்களா? ஒரு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு 70 ரன் போடுங்களேன், 230 ரன் அடித்தா இந்தியா ஜெயிச்சிருவாங்க. டேரெக்டாக WTC finals எல்லாம் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த ஆஸ்திரேலியா 2 டெஸ்ட்டு ஸ்ரீலங்காவோட மோதுறாங்க இலங்கை மண்ணில். ஸ்பின்னுக்கு வந்துட்டு இவனுங்க டண்டனக்கா டண்டனக்கா கையும் வராது காலும் வராது, ஈஸியாக பிடிச்சி கிழிச்சு விட்டு போடுவாங்கன்னு வைங்களா. அதனால் இந்தியாவுக்கு 100% பிரகாசமான வாய்ப்பு இருக்குது WTC ஃபைனல்ஸில். அண்டு பும்ராவை பாராட்டணுங்க. எப்போ இவர்கிட்ட வாய்ப்பு கொடுத்துருந்தான்னு வைங்களேன் இந்த ரோஹித் சர்மா, நம்ம இப்படி புலம்ப வேண்டியதில் எப்பயோ WTC finals இருக்கலாம். நேரம் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்துருக்கான். பட் அங்கேருந்தும் அண்டர் ப்ரெஷர் கேமை ஓவர் கம் பண்ணி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு பாருங்க. அவருக்கு இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே சல்யூட் பண்ணிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.